மழையே ஏன் பெஞ்ச, புல்லு வளர நான் பெஞ்ச, புல்லே புல்லே ஏன் வளர்ந்த, மாடே தின்னு நான் வளர்ந்த, மாடே மாடே யா தின்ன, பாலே சுரந்து நான் தின்ன, பாலே பாலே யா சுரந்த, குழந்தை அழுது நான் சுரந்த, குழந்தைய குழந்தைய அழுத, எறும்பு கடிச்சு நான் அழுத, எறும்பே எறும்பே யா கடிச்ச, என் புட்டுக்குள்ள கை விட்டா சும்மா இருப்பனா?
சும்மா இருப்பாங்களா யாராவது? ம். அடுத்து பகத் வாங்க, சும்மா வாங்க, உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க, வாங்க. நவிலினி.
திருக்குறள். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கட்டணை தூறும் அறிவு. பொருள் விளக்கம்: நம்ம மண்ணை தோண்ட தோண்ட தண்ணி வரும், அதே மாதிரி நம்ம படிக்க படிக்க அறிவு வளரும். நன்றி. ஆத்திச்சூடி. பெரிய அறை துணைகள் இளமையில் கல், வித்தை விரும்பு, கேள்வி முயல். ஆத்திச்சூடி. இளமையில் கல், கேள்வி முயல், பெரிய அறை துணைக்கோள், வித்தை விரும்பு. நன்றி.
சாரல் அருவி.
If you catch a firefly and keep it in the jar, you may find out you have lost. Stop. Thank you. Thank you.
குழந்தைங்க பாருங்க, ஒரு வாய்ப்பை கொடுத்தோன்னே அடுத்தடுத்து ஸ்டார்டிங் ட்ரபிள் தான் முதல்ல இருந்துச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா எந்த ஒரு தயக்கமும் இல்லை. அது பாட்டுன்னு சாரல் அருவி, நவிலினி எல்லாரும் வந்து வந்துகிட்டே இருக்காங்க. இன்னும் வாய்ப்பு கொடுத்தோம்னா நிறைய இப்ப நிகழ்ச்சி தொடர்ந்து தொடர்ந்துகிட்டே இருக்கும். அடுத்து பகத்.
இது வந்து உண்மையான நடந்தது. ஒரு ஊர்ல வந்து ஒரு சயின்டிஸ்ட் நினைச்சாரு, மனுஷங்களுக்கு எவ்வளவு வந்து எவ்வளவு வந்து அவங்க நம்பிக்கையானவங்க அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்றதுக்காக எலியை புடிச்சிட்டு வந்தாங்க மனுஷங்களுக்கு பதிலா. ஒரு கண்ணாடி பெட்டி முழுக்க தண்ணி எடுத்துட்டு ஒரு எலியை ஃபுல்லா அப்படியே முக்குனாங்க. அது ஒரு செகண்ட்லயே செத்துருச்சு. உள்ள போன அடுத்த செகண்டே மூச்சு முட்டி முட்டி செத்துருச்சு. இன்னொரு எலி என்ன பண்ணாங்க, உள்ள போட்டாங்க.
கொஞ்ச நேரத்துல அது உசுறு போகும்போது டக்குன்னு எடுத்தாங்க. திரும்பி போட்டாங்க, எடுத்தாங்க, போட்டாங்க, எடுத்தாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது லாஸ்டா ஒரு தடவை போட்டுட்டு எடுக்கவே இல்லை. அது இருபத்தி நாலு மணி நேரம் உயிர் வாழ்ந்து அது கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் படைச்சிருக்கு. எடுப்பாங்கன்னு நம்பிக்கைனால இது அவங்க வந்து காப்பாத்துவாங்க நம்மள, வந்து உயிர் போக விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில இருபத்தி நாலு மணி நேரம் வந்து உயிரோட இருந்திருக்கு. மனுஷங்க வந்து நம்பிக்கை தான் பெருசுங்குவாங்க. அதுதான் இதுல வந்து கதை இது தெரிஞ்சுக்கணும்.
அருமை பகத்.
வந்து சொல்ல வராங்க.
அரு-
அறிவு அறிவு அறிவு.